Hi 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 hi. அம்மா இங்க இருக்கவா? இங்க இருக்க. ம்.
நான் இப்போ நிம்மதியா பார்ப்பேன். இப்போ நான் நிம்மதியா பார்க்குறேன்.
என்னத்த? தம்பி டேப் இருக்குதா? சரி, போட்டு கொடுத்துரு கொஞ்ச நேரம்.
உள்ள போய் அம்மா கிட்ட உட்காந்து இருக்கோம். பாப்பா வா, உள்ள வா. என்ன அழகா ஹாட்ஸ்பாட் கனெக்ட்ல இருக்குது.
ஆஃப் பண்ணி விடு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இல்ல டோரேமான், நம்ம பயணத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணு.
Hello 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 hello. Hi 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 hi.
புதையல் மாதிரி சாதாரணமான விஷயத்தை பத்தி எனக்கு கவலையே இல்ல. என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான்.
தந்தானா. ம்.
அடிக்கும்.
டூ மினிட்ஸ் ஆகி இன்னும் யாரும் வரலையா?
நான் ரெடியா இருக்கேன்.
தூக்கமா வருது ஃப்ரெண்ட்ஸ்.
பெருசாவா சின்னதாவா? சின்னதா?
தூக்கம் தூக்கமாய் வருகிறது, தூக்கம் தூக்கமாய் வருகிறது.
அம்மா, சின்னதா இல்ல, எல்லாமே பெருசுதான். ஆமா.
மூணு பேர் லைவ் வந்தாச்சு. Hi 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 Ram Babu Prasad. அப்பா சவுண்டு கம்மியாக வச்சுக்கோ. Hi hi.
பார்க்குறவங்கள அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. Subscribe subscribe please subscribe my channel, my channel subscribe. Hi, my subscriber forty K. Oh super super. My subscriber இருபத்தொம்போது பேர் டொயும் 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 டொயின்னு போச்சு. இப்போ வெறும் பத்தே பேரில் வந்து நிற்கிது. அப்போ சவுண்டு கம்மியாக வச்சுக்கோ. ஆ போதும்.
எனக்கு வைக்க முடியல.
நாலு பேர் ஆயிடுச்சு. இருபத்தி ஒம்பது பேர் டொயின் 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 போச்சே. இந்த இருபத்தி ஒம்பது பேர் என்னாச்சு? ஹாய் ஹாய் ஹாய். என் பேர் மீனா. மீனா மீனா.
அடேங்கப்பா, பெரிய யானை கூட்டமே இருக்கு.
அடடா, இவ்வளவு பெரிய யானை கூட்டத்தை நான் பாத்து
என் பேர் மீனா. என்ன you from? Coimbatore. Coimbatore Coimbatore. ஹிந்தியில் அனுப்பிச்சிருக்கீங்க என்னமோ, எனக்கு ஹிந்தி தெரியாதே. ஹிந்தி தெரியாது. ஆனால் நமஸ்கார் மட்டும் தெரியுது. நமஸ்கார் நமஸ்கார். என்ன பண்ணுறேன்னா லைவ்ல இருக்கேன். சாப்பிட்டையா? ம் சாப்பிட்டாச்சு. நீங்கள்?
குழுவுல வந்து வேலை செய்யணும்.
ஏன் டைம் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சே.
சரி சரி, கொஞ்சம் பொறுமையா இருங்க. யாருன்னு சொல்றேன்.
பாப்பா சவுண்டு கம்மியாக வை.
நான் தான் பாபாக்காவோட நூத்தி எட்டாவது இளவரசன்.
என்ன சரி வெளியே போய் உட்காந்து.
நான் ஒரு காரணத்துக்காக உங்க உலகத்துக்கு வந்துட்டேன். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ஒர்க் எதுவும் பண்ணலைங்க, வீட்டில் தான்.
நான் இங்க கொண்டு வந்து சேர்த்தீங்க.
எனக்கு பாப்பா இருக்கா, பொண்ணு.
அவர்தான் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவரு.
அவளை பார்த்துட்டு வீட்லேயே இருக்கேன். ஓகேம்மா.
எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன்.
ராம் ராம்ஜி. ஹிந்தி ஹிந்தி தெரியாத. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க? ஆர்கிடெக்சர். Husband architecture. ம் உங்கள் பேர்?
புரியல. இதுல லைவ் வராங்க, புரியலையே நீங்கள் கேட்குறது. கமெண்ட் வரும், பட்டு பேட் கமெண்ட் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம்ல. நம்ம ஏன் அதுக்கு போய் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கிட்டு? ஓ ஓகே ஓகே. மதுரை, மதுரையா? இங்கே மதுரையா? Okay okay. அப்புறம் என்ன, நீங்கள் ஒருத்தர் தான் மெசேஜ் பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு நான் ரீப்ளே பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம் ஆமாம் பண்ணுறேன். ஐடி நேம் எதுக்கு சொல்ல மாட்டேன். ஏங்க அத்தை கூப்பிட்டீங்களா? ஐடி நேம் கேட்டவர் அதுக்கப்புறம் ஆளையே காணும். ஒருத்தரும் போயாச்சு.
ஒன் லைக் கிடைச்சிருக்கு, ஒன் லைக். என்னத்தங்க சொல்கிறது? சொல்லுன்னு என்னத்த சொல்கிறது? ரெண்டாவது ஒருத்தர் ஜாயின் ஆகிருக்கீங்க. Hi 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 hi. ஏங்கத்த இப்பதான் கொடுத்தேங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு. நான் இப்பதான் கொடுத்து விட்டேன். Hi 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 hi. பாய்ங்க, பாய் பாய் பாய். யாருமே ஜாயின் ஆக மாட்றாங்க. பாய்.